அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. நம்மளுடைய யூடியூப் ஒரு வழியாக அனைத்து ப்ராசஸும் முடிஞ்சிருச்சு, எல்லாமே கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அல்ஹம்துலில்லா, எல்லா புகழும் அல்லாவுக்கே. உங்கள் நீங்களும் கொடுத்த ஒரு சப்போர்ட்டில் நாங்கள் உயர்ந்துள்ளோம் இன்ஷா அல்லாஹ். இதே போல் நீங்கள் அனைவரும் எங்களுக்கு தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை அளிக்குமாறு இன்ஷா அல்லாஹ் கேட்டுக்கொள்கிறோம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன் அல்ஹம்துலில்லாஹ் இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு நஸ்தஈனுஹு நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்புக்கும் அல்லதீ கலக்கக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ கலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ. வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ வ கூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லகும் அஅமாலக்கும் யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்தில்லாஹ வ ரசூலுஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸு கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதீ ஹதியு முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஷர்ரல் உமூரி முஹ்தஸாத்துஹா வ குல்லு முஹ்தஸத்தின் பித்ஆ வ குல்லு பித்அத்தின் லலாலா வ குல்லு லலாலத்தின் ஃபின்னார். நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனையே நாம் போற்றி புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகள் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயல் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுவானோ அவரை நேர்வழி செலுத்துவோர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ் அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர புறணிக்க மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பலுக பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி இவரிடம் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹை அஞ்சுங்கள். உறவினர் விஷயத்திலும் அஞ்சுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான்.
நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுக்கு அஞ்சுங்கள், நேர்மையான சொல்லையே கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்களின் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்தியில் மிகவும் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும், நடைமுறையில் மிகவும் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துகளாகும். ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். நம்ம வந்து இப்போ ஐம்பத்தி ஓராவது அத்தியாயம் குரானில் பார்க்க போகிறோம். கம்முன்னு இருந்தால் வியூஸ் வரும், பேசுனா வியூஸ் போயிடுமா? என்னடா கொடுமை இது! அல்லா அல்லா. ரொம்ப மிக்க நன்றி. நம்ம வந்து அத்திரிய அத்தாரியாத், அதாவது புழுதி பரப்பும் புழுதி பரத்தும் காற்றுகள். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால். வேகமாக புழுதியை பரத்துபவை மீதும், மழையை சுமப்பவற்றின் மீதும், எளிதாக செல்பவை மீதும், கட்டளைகளை பங்கிடுவோர் மீதும் சத்தியமாக நீங்கள் எச்சரிக்கப்படுவது உண்மை. அந்த தீர்ப்பு நடந்தேறும். பாதைகளுடைய வானத்தின் மீது சத்தியமாக நீங்கள் முரண்பட்ட கூற்றில் இருக்கின்றீர்கள். இதை விட்டும் திசை திருப்பப்படுவர் திசை திருப்பப்படுகிறார். பொய்யர்கள் அழிவார்கள். அவர்கள் மயக்கத்தில் மறந்திருக்கிறார்கள். தீர்ப்பு நாள் எப்போது என கேட்கின்றனர். அவர்கள் நரகத்தில் தடுக்கப்படும் நாள்தான் அது. அவர்கள் நரகத்தில் தண்டிக்கப்படும் நாள்தான் அது. உங்கள் வேதனையை சுவையுங்கள். எதை அவசரமாக தேடினீர்களோ அது இதுவே என்று கூறப்படும். ஏக இறைவனை அஞ்சியோர் இறைவன் தங்களுக்கு வழங்கியதை பெற்றுக்கொண்டு சொர்க்க சோலைகளில் நீரூற்றுகளிலும் இருப்பார்கள். அவர்கள் இதற்கு முன் நன்மை செய்வோராக இருந்தனர். இரவில் இரவில் குறைவாகவே தூங்கிக் கொண்டிருந்தனர். இரவின் கடைசி நேரங்களில் பாவமன்னிப்பு தேடுவார்கள்.
யாசிப்பவருக்கும் இல்லாதவருக்கும் அவர்களது செல்வங்களில் பங்கு இருந்தது. உறுதியாக நம்புவோருக்கு பூமியில் உங்களுக்குள்ளும் பல சான்றுகள் உள்ளன. சிந்திக்கின்ற சிந்திக்க மாட்டீர்களா? வானத்தில் உங்கள் உணவும் நீங்கள் வாக்களிக்கப்பட்டதும் உள்ளன. வானம் மற்றும் பூமியின் இறைவன் மீது ஆணையாக, நீங்கள் பேசுகின்றீர்கள் என்பது உண்மையாக இருப்பது போல் இது உண்மை. இப்ராஹிம் மரியாதைக்குரிய விருந்தினர்கள் பற்றிய செய்தி உமக்கு கிடைத்ததா? அவரிடம் அவர்கள் வந்து சலாம் கூறிய போது அவரும் சலாம் கூறினார். அவர்கள் அவருக்கு அறிமுகமில்லாத சமுதாயம். தமது குடும்பத்தாரிடம் விரைந்து சென்று பொரித்த காளைக்கன்றை கொண்டு வந்தார். அதை அவர்களின் அருகில் வைத்து சாப்பிட மாட்டீர்களா என்றார். அவர்களை பற்றி பயந்தார். பயப்படாதீர் என்று அவர்கள் கூறினர். அறிவா அறிவாளியான ஆண் குழந்தை பற்றி அவருக்கு நற்செய்தி கூறினார் நற்செய்தி கூறினர். உடனே அவரது மனைவி சப்தமிட்டவராக வந்து முகத்தில் அடித்து கொண்டு, நான் மலட்டு கிழவியாயிற்றே என்றார். அதற்கு அவர்கள், அப்படித்தான் உமது இறைவன் கூறினான், அவன் ஞானமிக்கவன் அறிந்தவன் என்றனர். தூதர்களே, உங்கள் விஷயம் என்ன என்று கேட்டார். வரம்பு மீறி குற்றம் புரிந்த கூட்டத்தின் மீது உமது இறைவனால் அடையாளமிடப்பட்டு சுடப்பட்ட களிமண் கற்களை எறிவதற்காக நாங்கள் அவர்களிடம் அனுப்பப்பட்டுள்ளோம் என்று அவர்கள் கூறினர். அங்கே இருந்த நம்பிக்கை கொண்டோரை வெளியேற்றினோம். முஸ்லிம்களின் ஒரு வீட்டை தவிர வேறு எதையும் அங்கே நாம் காணவில்லை. துன்புறுத்தும் வேதனை பற்றி அஞ்சுவோருக்கு அங்கே சான்றை விட்டு வைத்தோம். மூசாவிடமும் படிப்பினை இருக்கிறது. அவரை தெளிவான சான்றுடன் ஃபிரௌனிடம் அனுப்பிய போது அவன் தனது பலத்தின் காரணமாக புறக்கணித்தான். இவர் சூனியக்காரரோ பைத்தியக்காரரோ என கூறினான். எனவே அவனையும் அவனது படையினரையும் தண்டித்தோம். அவன் இழிந்தவனாக இருக்க அவர்களை கடலில் வீசினோம். ஆது சமுதாயிடமும் படிப்பினை உள்ளது. அவர்கள் மீது மலட்டு காற்றை அனுப்பினோம். அது எப்பொருளில் பட்டாலும் அதை மக்கி போனதை போன்று ஆக்காமல் இருந்ததில்லை. சமூது சமுதாயத்திடமும் படிப்பினை உள்ளது. குறிப்பிட்ட காலம் வரை அனுபவியுங்கள் என்று அவர்களுக்கு கூறப்பட்டது. அவர்கள் தமது இறைவனின் கட்டளையை மீறினர். எனவே அவர்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே அவர்களை இழி இடிமுழக்கம் தாக்கியது.
அவர்கள் எழுத்து அவர்கள் எழுந்து நிற்கவும் சக்தி பெறவில்லை. அவர்கள் உதவி பெற்றோராகவும் இல்லை. முன்னர் நூஹுடைய சமுதாயத்தையும் அழித்தோம். அவர்கள் குற்றம் செய்யும் கூட்டமாக இருந்தனர். நமது வலிமையால் வானத்தை படைத்தோம். மேலும் அதை நாம் விரிவுபடுத்துவோம் விரிவுபடுத்துவோராகும். பூமியை விரித்தோம். நாம் அழகுற விரிப்பவர்கள். நீங்கள் சிந்திப்பதற்காக ஒவ்வொரு பொருளிலும் ஜோடிகளை படைத்தோம். எனவே அல்லாஹ்வை நோக்கி விரையுங்கள். நான் அவனிடமிருந்து உங்களை தெளிவாக எச்சரிக்கை செய்பவன். அல்லாஹ்வுடன் வேறு கடவுள்களை கற்பனை செய்யாதீர்கள். நான் அவனிடமிருந்து உங்களை உங்களை தெளிவாக எச்சரிக்கை செய்பவன் என்று ஒவ்வொரு தூதரும் கூறினர். இவ்வாறே அவர்களுக்கு முன் சென்றோரிடம் எந்த தூதர் வந்தாலும் பைத்தியக்காரர் என்றோ சூனியக்காரர் என்றோ கூறாமல் இருந்ததில்லை. அவர்கள் ஒருவருக்கொருவர் இது குறித்து பேசி வைத்து கொண்டார்களா? மாறாக அவர்கள் வரம்பு மீறிய கூட்டமாவர். எனவே முஹம்மதே, அவர்களை அலட்சியம் செய்வீராக. நீர் குறை கூறப்பட மாட்டீர். அறிவுரை கூறுவீராக. அந்த அறிவுரை நம்பிக்கை கொண்டோருக்கு பயன் தரும். ஜின்களையும் மனிதனையும் என்னை வணங்குவதற்காகவே தவிர வேறு எதற்காகவும் நான் படைக்கவில்லை. நல்லா புரிஞ்சிக்கங்க, நல்லா புரிஞ்சுக்கங்க கண்ணியவான்களே. யாரெல்லாம் பார்க்குறீங்கன்னு தெரியாது. இதில் ஒரு நிலை ஜீரோ தான் காட்டுது. ஒரு வேளை ஹைலைட்ஸில் போய் பார்க்கலாம். நீங்கள் நல்லா வழங்கிக்கங்க, காதில் வாங்கிக்கிங்க. ஜின்களையும் மனிதனையும் என்னை வணங்குவதற்காகவே தவிர வேறு எதற்காகவும் நான் படைக்கவில்லை. நான் அவர்களிடம் செல்வத்தை நாடவில்லை. அவர்கள் எனக்கு உணவு உணவு அளிப்பதையும் நான் நாடவில்லை. அல்லாஹ்வே செல்வம் அளிப்பான் அளிப்பவன், உறுதியானவன், ஆற்றல் உடையவன். அநீதி இழைத்தோருக்கு அவர்களின் முன் சென்ற சகாக்களின் தண்டனை போல் தண்டனை உள்ளது. எனவே அவர்களிடம் அவர்களினிடம் அவசரப்பட வேண்டாம். ஏக இறைவனை மறுப்போருக்கு அவர்கள் எச்சரிக்கப்பட்ட நாள் எச்சரிக்கப்பட்ட நாளில் கேடுதான் உள்ளது. புரியுதா? ஒருபோதும் அல்லாஹ் விடமாட்டான். அதனால் நல்லா தெரிஞ்சிக்கங்க. அல்லாஹ் வந்து மிக தெளிவாக குரானில் அழகான முறையில் எடுத்து சொல்லியிருக்கான். நம்ம புரியாத கூட்டமாக இருந்துக்கிட்டு இருக்கோம்.
மக்களை கொல்றதுலையும், மக்களை ஏமாற்றுவதிலையும், மக்களுடைய பணத்தை அபகரிக்கிறதுலையும், மக்களை வந்து என்ன சொல்கிறது அடிமைப்படுத்துறதுலையும், அந்த அடிமைத்தனத்தை அவங்கள வந்து சித்திரவதைப்படுத்தி அதில் வந்து நம்ம ரசிப்பதையும் ஒருபோதும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளப்படவே மாட்டான். இங்கே வேணால் உங்களுக்கு சந்தோஷத்தை தரலாம், மக்களை வந்து நீங்கள் அடிமைப்படுத்தி அவங்களை கொடுமைப்படுத்துறது, அதற்கான விளைவு மிக கடுமையாக இருக்கும், மிக கொடுமையாக இருக்கும். இங்கே நீங்கள் செய்யும் எந்த ஒரு வியாக்கியானத்தை கொடுத்து நீங்கள் செய்யும் செயல், நான் பணம் படைத்தவன், நான் அதிகாரம் படைத்தவன், நான் அப்படி நான் இப்படி, என்னை மாதிரி இந்த உலகத்தில் யாரும் முடியாது, நான் எல்லாரையும் கொல்லுவேன், நான் எல்லாரையும் அதிகாரம் செய்வேன், நான் அப்படி இப்படி நீங்கள் என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க, அதுக்கு ஒரு வியாக்கியானத்தை சொல்லிக்கோங்க. அனைத்து விஷயங்களையும் பார்த்து கொண்டிருப்போம் அல்லாஹ், கேட்டு கொண்டிருப்போம் அல்லாஹ். உங்களை எங்கே வைத்து எப்படி செஞ்சு முடிக்கணுங்கிறது அந்த வல்ல ரஹ்மான் அறிந்தவன். மனிதன் நிலைத்து வாழக்கூடியவன் இல்லை இந்த பூமியில். ஒரு நாள் அவன் இறந்தே ஆக வேண்டும். இறந்த பிறகு அவன் அறிந்து கொள்வான், பிறகு அவன் தெரிந்து கொள்வான். அங்கே நடக்கும் பயங்கரமான தண்டனைகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி சென்று விட்டார்கள். இந்த மார்க்கத்தை முழுமைப்படுத்தி சென்று விட்டார்கள். நாம் அதை மறந்து மிக கேவலமாகவும் மிக கொடுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை நாம் மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒருபோதும் அதனை அதன்படி வாழ முயற்சிப்பதும் இல்லை. முயற்சிப்போரை நாம் இகழ்ந்து கொண்டும் அவர்களை பைத்தியக்காரர் என்று சொல்லிக் கொண்டும் நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். மனிதர்கள் அனைவரும் ஒரு நாள் இறந்தே தீர வேண்டும், அங்கே நிற்க வேண்டும், அதற்கான பதிலை அவனிடம் சொல்ல வேண்டும். அந்த நாளில் அல்லாஹ் மிக கடுமையாக கோபத்துடன் இருப்பான், நம்மளால் தாங்க முடியாது. இன்ஷா அல்லாஹ் தெரிந்து கொள்வோம், முயற்சிப்போம். அந்த வல்ல ரஹ்மானிடம் தொழுகை மூலம் பொறுமையுடன் நீங்கள் பொறுமையுடன் அவனிடம் கேளுங்கள். இன்ஷா அல்லாஹ் அந்த மனது மாறும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஅகுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்ல் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா வசிஅ குர்சிய்யுஸ் ஸமாவாதி வல் அர்ல் வலா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலிய்யுல் அஸீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கு உரியன.
அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார் தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பி வல் முஃமினூன் குல்லுனா ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குத்துபிஹி வ ரசூல் வ காலு சமீஹ்னா வ அத்தஅனா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகிதுனா இன் நஸீனா அவ் அக்தஅனா ரப்பனா வ லா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா ரப்பனா வ லா துஹம்மில்னா மா லா தஹத லனா பிஹி வக்ஃபர்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மது தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள். அல்லாஹ்வையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்களை எவருக்கிடையே வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றம் கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமையும் அவருக்குரியதே. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்துவிட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, பிழைகளை பொறுத்து, எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீயே எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக கூறுகின்றனர். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். காலையிலும் மாலையில் இரவில் இந்த துவா, இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் நீ ஓதி வந்தால் நூறு தடவை அந்த வல்ல ரஹ்மான் நம்மளுக்கு பாதுகாப்பு அளிக்கிறான். அதே போல் நாம் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹு அக்பர் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்ற திக்ருகளை ஓதிக்கொண்டே வந்தோம் என்றால் நம்மளுக்கு அதிகமான நன்மைகள் அல்லாஹ் தஆலா தருகிறான். அதே போல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தை கூறினால் பத்து நன்மைகள் அள்ளி சென்று விடலாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். ஸலவாத் சொல்லுங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொல்லிக்கிட்டே இருங்க. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி இல்லை, இப்படி தான் ஓதணும்.
தஜ்ஜாலிடம் நம்ம வந்து அல்லாஹ்விடம் பா தஜ்ஜாலை பற்றி நம்ம அல்லாஹ்விடம் ஓதிக்கிட்டே இருக்கணும். அத்தைகத்தில் உட்கார்ந்து ஓதுவீங்க. அல்லாஹும் அன்னா உதவிக்கும் மின் அதாபில் ஜஹன்னம் மின் அதாபில் கபர் மின் ஃபித்னத்தில் மஹியல் மமாத் மின் ஷர்ரி ஃபித்னத்தில் மஸ்ஹி தஜ்ஜால். அவனுடைய நினைப்பை விட்டு எங்களை மறக்கடை செய். ஏன்னா அவ்வளோ பாரதூரியமாக இருக்கும் தஜ்ஜாலுடைய வருகை என்று அப்போ. அதனால் அந்த காலகட்டத்தில் வாழக்கூடிய மக்கள் ரொம்ப கஷ்டம், ஈமான் ரொம்ப கஷ்டம். இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க. ஒவ்வொரு வரும் வெள்ளிக்கிழமையில் வந்து நம்மளுக்கு என்ன நடக்குங்கிறது அல்லாஹ் மட்டுமே அறிந்தவன். ஏனென்றால் உலகம் உருவாக்கப்பட்ட நாளும் அதுவே, உலகம் அழிக்கப்படும் நாளும் அதுவே. ஆகையால் இன்ஷா அல்லாஹ் அந்த வல்ல ரஹ்மானை போற்றி புகழ்ந்தவாறு இருந்துங்கள். அந்த கலிமாவை கட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் ஒருபோதும் நாம் கை செய்துதான் படுவோம். அதேபோல் துவாக்கள் அதிகமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்து கற்றுக் கொடுத்து உள்ளார்கள். கடன்பட்டவர்கள் எந்த துவா செய்ய வேண்டும், மிக துன்பத்தில் இருப்பவர்கள் எந்த துவா செய்ய வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அந்த துவாக்களை நீங்கள் சிறப்பாக கற்றுக்கொண்டு உங்கள் வாழ்வில் எப்பொழுதுமே அதை சொல்லிக்கொண்டே இருங்கள், கேட்டுக்கொண்டே இருங்கள். அல்லாஹ்விடம் மறந்தவர்களாக இரு மறந்தவர்களாக இருக்காதீர்கள். அல்லாஹ்விடம் கேட்டுக்கொண்டே இருந்தால்தான் அவன் கண்டிப்பான முறையில் உங்களுடைய துவாக்களை ஏற்றுக்கொள்வான். துவாக்களை செய்யும் பொழுது அல்லாஹ்வை புகழுங்கள், நபிகள் நாயகத்தை போ செலவாத்து சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் துவாக்கள் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் வல்ல ரஹ்மான் ஏற்றுக்கொள்வான். நாம் தூக்கத்தை பெரும் விஷயமாக ஏற்றுக்கொண்டு நாம் சென்று கொண்டிருக்கிறோம். அது வந்து ஒருபோதும் பயன் தராது. தூங்க வேண்டிய நேரம் தூங்குங்கள், எந்திரிக்க வேண்டிய எழுந்திரிங்கள், சம்பாதிக்கிற நேரத்தை சம்பாதிங்கள். ஆனால் தொழுகை ஒருபோதும் விட்டு விடாதீர்கள். தொழுகை சொர்க்கத்தின் திறவுகோல். தொழுகை என்பது சொர்க்கத்தின் திறவுகோல். ஆகையால் தொழுகை ஒருபோதும் விட்டு விடாதீர்கள். தொழுகை மிகவும் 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 அவசியம். ஆகையால் தொழுது கொள்ளுங்கள், மற்றவர்களுக்கு உதவி செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ் சொல்கிற மாதிரி பொருளை, அந்த பொருளாதாரத்தை உங்களுக்கு வளர்க்கிறான். அதனால் அந்த பொருளாதாரத்தை மற்றவர்கள் கொடுத்து நீங்கள் இன்பம் பெற்றால் அந்த இன்பம் பன்மடங்காக்கப்படும். நாம் ரத்தம் சிந்து சம்பாதித்தோம், நாம் ஏன் அவர்கள் கொடுக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் அதில் தான் நீங்கள் கை சேதப்படுவீர்களே தவிர நம்மளோட தேவை தேவை என்பது நல்லா புரிந்து கொள்ளுங்கள். அந்த தேவை மிக அவசியமாக இருக்கிறதா என்பதை தெரிந்து கொண்டு நீங்கள் தேவையை அதை பூர்த்தி செய்ய வேண்டும். இல்லை என்றால் வீணாக ஒருவன் தன் கண் முன்னே அழிவதை அதை பார்ப்பதற்கு பதிலாக நம்மளோட தேவையை பார்த்து கொண்டு அந்த பொருளாதாரத்தை அளித்தால் அதற்கான பதிலும் அல்லாஹ்விடம் நீங்கள் சொல்லிதான் ஆக வேண்டும். அது மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கங்க, புரியுதா? இந்த தேவையை விட அவனுடைய அழிவு தான் அங்கே வந்து முக்கியமானது. அவனை அதிலிருந்து மீட்டெடுப்பது தான் ஒரு பொருளாதாரம் உள்ளவன் செய்ய வேண்டிய வேலை. அதை விடுத்து காரணங்கள் காட்டுவதும் வியாக்கியானங்கள் பேசுவதும் ஒருபோதும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். இன்ஷா அல்லாஹ் அந்த மனதை உங்களுக்கு வேண்டும் என்று அல்லாஹ்விடம் துவா செய்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் நன்மை ஏவுங்கள், தீமை தடுங்கள், இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் கொடுத்து உதவி பண்ணுங்கள். அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய நல்மக்களாக உங்களையும் என்னையும் அந்த வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள்புரிவான் என்று சொல்லி வாஹிர்தானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.